தரணியெங்கும் நிறைந்துள்ள கன்னிராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கன்னி டுடே ராசிபலன் சேனல் மூலமாக தனித்துவமாக கன்னிராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். புதிய கன்னிராசி நேயர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதுவே எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக அமையும். இன்றைய கன்னிராசி தினப்பலன்களை காணலாம். இன்றைய தினம் 6/6/2021 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தின கன்னிராசி கிரக நிலைகளை ஆய்வு செய்யும் பொழுது இன்று புதன் பகவானின் அனுகூலம் உங்களுக்கு சிறப்பாக உண்டு. இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இன்றைய தினம் சிலருக்கு நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகும். இன்று நீங்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம். வழக்கமாக செய்யும் பணிகளையே தொடர்ந்து செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களது பேச்சில் நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். மௌனமாக முடிந்தவரை இருப்பது நல்லது. இன்றைய தினத்தில் உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாக சில நல்ல தகவல்கள் வந்து சேரும். இன்றைய தினம் நீங்கள் யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். வீண் வதந்திகளை நம்ப வேண்டாம். சிலர் வீண் வதந்திகளையும் பொய்களையும் பரப்பி உங்கள் மனதில் தேவையில்லாத கற்பனைகளை உருவாக்கி விடுவர். அத்தகைய தேவையில்லாத கற்பனைகளை மனதில் வைத்துக்கொண்டு அதை நினைத்து கொண்டு சஞ்சலப்படாதீர்கள். இன்றைய தினம் சிலருக்கு புதிதாக தொழில் தொடங்க எண்ணங்கள் தோன்றும். பண விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கவும். முடிந்தவரை கொடுக்கல் வாங்கலை தவிர்க்கவும். இன்றைய தினம் தான் உண்டு, தனது வேலை உண்டு, தனது பொழுதுபோக்குகள் உண்டு என்று மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யவும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ப வேண்டாம். நீங்கள் கேள்விப்படும் செய்திகளில் உள்ள உண்மை தன்மையை ஆராயாமல் எதையும் நம்பிவிடாதீர்கள். நட்சத்திரங்களை பொறுத்தவரை உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது பரம்பரை தொழிலில் இன்று ஆர்வம் ஏற்படும். அரசியலில் ஈடுபடுபவருக்கு இன்று உயர்வுக்கான நாளாக உள்ளது. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஒரு வேலைவாய்ப்பில் கிடைக்கும் யோகம் உண்டு. இன்றைய தினம் உங்களது உடல் நலத்தில் மிகுந்த அக்கறை தேவை. 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்கக்கூடிய எண்ணங்கள் உருவாகும். இன்றைய தினம் சில முக்கிய முடிவுகளை எடுக்கும் பொழுது நண்பர்கள் மற்றும் உறவினர்களை கலந்து ஆலோசித்துக் கொள்ளவும். இன்றைய தினத்தை நீங்கள் அதிர்ஷ்டமானதாக்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய தினத்தில் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் 7. நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். மற்ற ராசிகளின் பலன்களை அறிய நீங்கள் டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளுங்கள். நமது ராசி பலன்கள் குறித்த கருத்துக்களை நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்கள் கருத்து எங்களுக்கு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். Thank you friends, have a great day.